கந்தன் பெருமைகளை கேட்க காது கொடுத்து கொண்டிருக்கிறவர்களே வணக்கம் மற்ற கடவுள்கள் அசுரனை வதம் செய்தார்கள் சூரன் என்ற அரக்கனை வதைக்காமல் அரக்க மனத்தை மட்டும் வதைத்து அகிம்சைக்கு முதலடி எடுத்துக் கொடுத்தவனே முருகப்பெருமான் தான் சந்த கவிதைகளால் கந்த பெருமாளை தமிழுக்கு சொந்த கடவுளாக்கி தந்த அருணகிரியின் திருப்புகள் பற்றி பேச வந்திருக்கிறேன் வாய் மணக்க மணக்க திருக்குறளாய் உயர்ந்து நிற்கும் திருப்புகளை படித்தால் வெறுப்புகளை விலக வைக்கும் பொறுப்புகளை உணர வைக்கும் திருப்புகள் பாடினால் முருகன் தோன்றுவாரா இதே சந்தேகம் காளி பக்தன் சம்மந்தாண்டானுக்கும் வந்தது அருணகிரியை வாதுக்களைத்தான் திருவண்ணாமலை வளைகாப்பு மண்டபத்தில் அருணகிரி திருப்புகளை பாடினார் பாடினார் முருகன் வரவே இல்லை காரணம் குழந்தையாக்கி முருகனை உன் மடியிலேயே வைத்துக்கொள் என காளி பக்தன் சம்பந்தம் காளியோடு போட்ட ஒப்பந்தம் மதுரவாணி மருவு வானில் மதியாட வனச மயிலும் ஆட நீ ஆடி வரவேணும் என திருப்புகளில் கடவுளோடு மயிலையும் இணைத்த அருணகிரி பாட மயில் தோகை விரித்தாட பார்வதி பாலமுருகனுக்கு மயிலை காட்ட மயில் ஏறி பாலமுருகன் பதினாறாவது தூணை புலந்து தன் கண்ணி தமிழ் முகத்தை காட்டினான் திருவண்ணாமலையில் இன்றைக்கும் திருப்புகள் சாட்சியாய் ஒரு தூணிலிருந்து புறப்பட்ட சந்நிதியே இருக்கிறது அன்னை காளியின் மீது சம்மந்தாண்டான் கொண்ட பக்தியை விஞ்சியது அன்னை தமிழ் மீதும் ஆறுமுகத்தின் மீதும் அருணகிரி கொண்ட பக்தி பக்தி இலக்கியம் ஆன்மீக பணிக்கு மட்டுமா அடித்தளம்